அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். எண்ணூர் கோரமண்டல் ஆலையிலிருந்து அமோனியா காற்று வெளியாகி அந்த பகுதியில் இருக்க மக்கள் உயிருக்கே போராடி அந்த பகுதியிலிருந்து வெளியேறின ஒரு காணொலியை நம்ம எல்லோருமே செய்தி வாயிலாக பார்த்திருப்போம். இந்த ஒரு விஷயம் நம்மள நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பெரிதளவில் பாதிப்பே ஏற்படுத்தல அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இது நம்ம இடத்துல நடக்கலையே அப்படின்னு நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த செய்தியை கடந்து போயிருக்காங்க. ஆனா சென்னையில இந்த மாதிரியான பாதிப்பு அப்படின்றது அடுத்தடுத்து நடந்துட்டு இருக்கு. கடல்ல கெமிக்கல் நீர் கலக்கிறதும் அதற்கு பிறகு இந்த மாதிரி அமோனியா காற்று வெளியாகிறதும் சென்னையை ரொம்பவே மாசாக மாத்திட்டு வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரியான ஆலைகளை மூடியே தீரணும், அதுவும் நிரந்தரமாக மூடணும் அப்படின்னு சீமான் பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து நிறைய போராட்டங்கள் எடுக்க போறாரு. ஏன்னா கோரமண்டல் ஆலையிலிருந்து அமோனியா காற்று வெளியேறதை அடுத்து அந்த பகுதியில் இருந்த மக்களை சீமான் நேரில் சந்திக்கும் போது அந்த பகுதி மக்கள் பாத்தீங்கன்னா ஒரு முதல்வரிடம் அவங்களுடைய குறையை எப்படி சொல்லி கதறுவாங்களோ அதே மாதிரி கதறினது மட்டும் இல்லாம மனுக்களை கொடுத்து நீங்க தான் உண்மையிலேயே மக்களுக்கான முதல்வரா இருக்கீங்க, நீங்க தான் எங்க பிரச்சனை எப்படியாவது சரி செய்யணும் அப்படின்னு மக்கள் பாத்தீங்கன்னா சீமானிடம் கண்ணீர் மல்க கோரிக்கையாக கேட்டிருக்காங்க. உண்மையிலேயே தமிழ்நாட்டுக்கு யார் தான் முதல்வர் அப்படின்ற ஒரு கேள்விதான் இந்த ஒரு செய்தியை பார்க்கும்போது தெரிய வருது. ஏன்னா ஒரு முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலினிடமோ இல்ல அமைச்சர்களிடமோ நேரடியாக அணுக முடியாத மக்கள் இவங்க எங்களுக்கு முதல்வரே கிடையாது அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம இவங்க ஆட்சியில அமர்த்தினதே பெரிய தப்பு அப்படின்ற வரைக்குமே யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதனுடைய வெளிப்பாடு தான் தற்போது சீமானுக்கு பாத்தீங்கன்னா தற்போது மக்கள் அதிக அளவில் ஆதரவு கொடுக்கறது மட்டும் இல்லாம நேரடியாகவே நீங்க தான் எங்களுக்கு முதல்வர் அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே இந்த நிவாரண உதவி வழங்குறேன் அப்படின்ற பேர்ல வெறும் ஆறாயிரம் ரூபாய் எண்ணத்துல பத்தும் எந்த அளவுக்கு நாங்க பாதிப்புக்குள்ளாயிருக்கோம் அப்படின்னு மக்கள் பாத்தீங்கன்னா பல்வேறு விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. ஆனா சன் டிவி சரி திமுக சாதகமான ஊடகங்கள் எப்படி வெளியிடுறாங்க அப்படின்னா ஸ்டாலினை மக்கள் பெரிதளவுல போற்றி பேசுற மாதிரியும் ஸ்டாலினுக்கும் திமுக ஆட்சிக்கும் நாங்க நன்றி கடன் பட்டிருக்கோம் அப்படின்னு மக்கள் பேசுறாங்க அப்படின்றத இவங்களே போலியாக நிறைய மக்களை செட் பண்ணி நியூஸாக போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே தமிழ்நாட்டில் என்ன நடக்குது அப்படின்னா திமுக கட்சி மேல கடும் கோபத்துல தான் தமிழ்நாட்டு மக்கள் இருந்துட்டு இருக்காங்க. எந்த ஒரு உதவியாக இருந்தாலும் சரி, எந்த வித விஷயமாக இருந்தாலும் சரி, திமுக அமைச்சர்களை எங்களால் அணுகவே முடியல அப்படின்றதுதான் மக்கள் வைக்கக்கூடிய முதல் குற்றச்சாட்டாகவே இருக்கு. ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை எங்களால் நேரில் சந்திச்சு எங்களோட குறைய சொல்ல முடியல அப்படின்னா அது எப்படி ஒரு நல்ல ஆட்சியாக இருக்கும் அப்படின்னு மக்கள் பாத்தீங்கன்னா அதிக அளவில் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த அனைத்து கேள்விகளுமே நாம் தமிழர் கட்சி மூலமாக தான் வெளிவருது அப்படின்றத நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்களை சீமானிடம் தான் பாத்தீங்கன்னா மக்கள் அவங்களுடைய கோபத்தின் வெளிப்பாடாக இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சீமானிடம் கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதற்கு சீமானு என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்காக நான் களத்தில் இறங்கி போராடுவேன் அப்படின்ற வாக்குறுதியும் கொடுத்திருக்காரு சீமான். இதற்கு அடுத்தபடியாக சீமான் எப்ப போராட்டம் நடத்த போறாரு அப்படின்றது அடுத்த கேள்வியாகவே இருக்கு. இந்த தகவல் குறித்த முழு விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம உரிமை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.